நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்ஸவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராख्யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலா விமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே.
ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி துளைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். பகவத் சம்பந்திகளைப் பற்றிய மூன்றாவது பிரகரணம் முடிந்து இனி பகவானை பற்றிய நான்காவது பிரகரணத்தின் வாயிலாக இந்த பாமாலையின் அர்த்த விசேஷத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்ததாக நம் பூர்வர்கள் அனுபவிக்கிறார்கள். அதனின் வாஸ்தவார்த்தத்தின் பதங்களின் பொருளை நாம் அனுபவிப்போம். பிறப்பிற்கேற்ற ஐஸ்வர்யத்தை சொல்லி அது உடையவன் மகனே என்று அழைத்து எழுப்புகிறார்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே என்று வாஸ்தவமாகவே கிருஷ்ணன் கண் வளர்ந்தருளுகிறானாகையால் அறிவுராய் என்கிறார்கள். பிறப்பு இடைகுலத்திலானாலும் நீ பரத்வம் என்பதை நாங்கள் அறிவோம் என்று அறிவித்து உபனிஷத்துக்கள் கூறிய படிகளைச் சொல்லி புகழ்கிறார்கள். ஊற்றமுடையாய் உலகத்தை படைத்து ஜீவாத்மாக்களுக்கு காரண கலேபராதிகளை கொடுப்பதில் அக்கறை கொண்டவன். ததைக்ஷத ச ஏகாகீன ரமேத என்ற வாக்கியங்கள் அதற்கு பிரமாணமாக நிற்கின்றன. பெரியாய் சூக்ஷ்ம சேதனாச்சேதனங்களை ஸ்தூலங்களாக ஆக்கி தன்னுள் கொண்டவனே என்றும் உலகினில் தோற்றமாய் நின்ற போகபோக்ய போகோபகரண போகஸ்தானங்களை கல்பித்து அவற்றுக்கும் போக்தாக்களுக்கும் அந்தராத்மாவாய் நின்றவன் சுடரே. ஒவ்வொரு வஸ்துவுக்கும் அந்தராத்மாவாய் அதனுள் ஒன்றி நின்றாலும் அதன் அழுக்கு எதுவும் ஒட்டாமல் விளங்கும் சோதியானவனே துகிலழாய் அறிவுற்ற பிறகு சயன நிலையை விட்டு எழுந்திருக்க வேணும். பிரார்த்தனைகள் இன்னும் முடியவில்லை. பெரும் பிரார்த்தனைகளை பண்ணப் போகிறார்கள். அதற்காக சரணாகதி பண்ணுகிறார்கள். மாற்றாருனக்கு என்று ஆரம்பித்து மாற்றார் சத்ருக்களான இரண்யகசுபு ராவணாதிகள் கடைசி வரையில் சத்ருக்களாகவே இருந்து மாண்டனர். மாறி சரணம் புகவில்லை. ஆகிலும் அவர்கள் சரணம் புகுந்தால் எப்படியோ அப்படி என்று கல்பித்தோபமை செய்கிறார்கள். உனக்கு வலிதுளைந்து உன் சக்தி பல வீரியங்களை உள்ளபடி உணர்ந்து சகைடபோ தமோ ரவிஹி மதுபராக ஜக்ஞாமிருத்து என்றபடி தங்கள் வழி வழியாகாது என்று அதை இல்லையாக்கி உள்வாசற்கண் தங்கள் நாடு நகரம் மாளிகை எல்லாம் விட்டு உன் திருக்கோயிலின் துவாரதேசத்தில் ஆற்றாது வந்து இதுவரையில் நம்மை பற்றி என்ன நினைத்திருந்தோம், எத்தனை மதிகெட்டோராயிருந்தோம், அவனெங்கே நாமெங்கே, எத்தனை பெரிய தவறை செய்தோம் என்று எண்ணி எண்ணி வருந்தி தரிக்க மாட்டாதே ஓடி வந்து உன்னடி சர்வலோக சரண்யனாக உன் திருவடிகளை பணியுமாகப் போலே சரணமாகப் பற்றுவது போல் யாம் நாங்கள் போற்றி மங்களாசாசனம் செய்து புகழ்ந்து உன்னை துதித்து வந்தோம், இங்கு வந்து சரணமாக பற்றுகிறோம் என்று இந்த பாமாலையின் வாஸ்தவார்த்தத்தை அனுபவிக்கிறார்கள். மேலும் இந்த பாமாலையின் ஆச்சாரிய பிரசக்தியாக அனுபவத்தை எப்படி நம் பூர்வர்கள் கொடுக்கிறார்கள் என்பதனை நாம் இப்பொழுது பார்ப்போம். இப்பாசுரத்தில் எம்பெருமானுடைய பக்த பராதீனத்துவமும் ஆச்சாரிய வைபவமும் பேசப்படுகிறது. சுவாபதேசத்தில் வள்ளல் பெரும் பசுக்கள் என்றது ஆழ்வார்களை. அவர்களை படைத்தவர் நம்மாழ்வார். அவருக்கு மகனாக அதீனனாக வந்தவன் எம்பெருமான் என்று இங்கே கொள்ள வேண்டும். ஏற்ற என்ற பதம் மூன்று அர்த்தங்களை காட்டும். தகுந்தது, உயர்ந்தது, வாங்கிக் கொண்டது என்று. அதில் முதலாழ்வார்கள் நம்மாழ்வாரைத் தவிர மற்ற ஆழ்வார்கள் உந்தன் பாலே போல் சீரில் பழுத்தொழிந்தேன் என்றபடி பகவத்குணங்களாகிற பாலை பொழிய அதை ஏந்திய கலங்கள் பக்தி மார்க்கத்தில் அவர்களை விட மேன்மையுற்றார்கள். அது மாதிரி செய்த ஆழ்வார்களேனும் வள்ளல்தனம் படைத்த பெரும் பசுக்களை பெற்றவர் சடகோபன். உயரிய என்னும் பொருள் கொள்ளில் எம்பெருமானையும் சிஷ்யனாகச் செய்யும் சொல் படைத்தவர்கள் ஆழ்வார்கள். திருமங்கை மன்னன் குறிப்பு உனக்கு அடையுமானால் நீயும் கற்கலாம் கவி என்றார். அவர்களை ஆற்றப் படைத்தவர் நம்மாழ்வார். அவருக்கு மகனாம் என அதீனனாய் வந்தான் எம்பெருமான். திருவாய்மொழியின் பத்தாம் பத்து ஆறாவது தசகத்தில் ஆழியான் அருள் தருவான் அமைகின்றான் அது நமது விதிவகையே என்று அருளிச் செய்தார் நம்மாழ்வார். இங்கு நமது விதிவகையே என்றதற்கு எம்பெருமானார் வியாக்கியானப்படி பக்தனுடைய கட்டளையை முன்னிட்டு எம்பெருமான் அருள் செய்வான் என்று பணித்தார் நம் முன்னோர். அதன்படி ஆழ்வார் போன்ற ஆச்சாரியர்களுக்கு மகனாகவே அறிவுராய் ஆச்சாரியர் ஆழ்வார்கள் அவர்களுடைய மகனே நீ அறிவுற வேணும் என்று பகவத்குணத்தை வெளியிட்டபடி, அல்லது தன்னிடத்தில் உபகாரம் ஏற்ற இந்திராதிகளே எதிர்பொங்கி மேல் விழுந்தாலும் அவர்களுக்கு மாற்றாதே அனுக்கிரகத்தையே சொரியும் வள்ளல் கண்ணனெம்பெருமான். அவன் பெரும் பசுக்கள் படைத்தவன், ஞானிகளான பக்தர்களை படைத்தவன், அவனுக்கு விதேயனான ஆச்சாரியனே என்று ஆச்சாரிய பரமாகவும் இதை அர்த்தம் கொள்ள வேணும். ஊற்றமுடையாய் என்பதனால் பகவானைக் காட்டிலும் அனுகிரகம் பரிபூர்ணமானவரே, பிரியாய் அவனுக்கும் பூஜ்யஸ்தானத்தை வகிப்பவரே, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, மண்ணுலகில் பிறப்பினும் ஞான பக்திகள் குன்றாமல் இருப்பவரே, நாங்கள் அகங்கார மமகார பூர்ணராய் சித்தோபாயத்தை நம்பால் நம்பாமல் திரித்தலைந்தோம். தேவரீர் அனுகிரகத்தால் சோகம் என்னும் அகங்காரம் நீங்கி தாசோகம் என்னும் நிலை பெற்று உன் அடியான எம்பெருமானை தெரிந்து அதற்கு காரணமான தேவரீரை புகு போற்றி புகழ வந்தோம் என்று ஆச்சாரியனை போற்றி புகழ்வதாக இந்த பாமாலையின் ஆச்சாரிய அனுபவத்தை நம் பூர்வர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள். மேலும் அடுத்தடுத்த பாமாலையின் அர்த்த விசேஷத்தை பகவத் பரமாக இருக்கக்கூடிய பிரகரணத்தின் வாயிலாக அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துடாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.